எல்லாருக்குமே வணக்கங்க. வீடு கட்டணுங்கிற கனவு நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஆனா, அதுக்கு சொந்தமா நமக்கு ஒரு இடம் இல்லன்னு இங்க பல பேர் வருத்தப்பட்டது உண்டு. இன்னைக்கு விலைவாசி உயர்ந்து வரும் சூழல்ல, குறைஞ்ச விலைக்கு அதுவும் டெவலப் ஆகிற ஏரியாவுக்கு பக்கத்துல நம்மளால வீட்டு மனை வாங்க முடியுமான்னு கேட்டா, கண்டிப்பா நம்மளால வாங்க முடியுங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம Trichy V I P city housing and ப்ராப்பர்ட்டிஸில் கண்டிப்பாக நம்மளால் குறைந்த விலைக்கு வீட்டு மனை வாங்க முடியுங்க. திருச்சியில் புதுசாக தொடங்க போகிற பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே சிறிது தூரத்துலேயே லொக்கேட் ஆகியிருக்கிற நம்ம விஐபி ஃபியூச்சர் டவுனில் வெறும் ஆறு லட்சம் ரூபாயிலிருந்து வீட்டு மனை கிடைக்குதுங்க. இந்த வீட்டு மனைகளுக்கு டிடிசிபி அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, வீட்டு மனையை சுற்றி கல்வி நிறுவனங்கள், தேசிய நெடுஞ்சாலைகள், இருபத்தி நான்கு மணி நேரம் போக்குவரத்து வசதி, சாலை வசதின்னு எல்லாமே இருக்குங்க. அது மட்டும் இல்லை, பேங்க் லோன் வசதியும் இவங்க ஏற்பாடு செஞ்சு தராங்க. அட அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வாங்குகிற வீட்டு மனைக்கான பத்திர செலவில் பாதி செலவு கம்பெனியே ஏற்றுக்கிறாங்க. எதிர்காலத்தில் இது மாதிரி குறைந்த விலையில் வீட்டு மனை கிடைக்குமான்னு சொல்ல முடியாதுங்க. இப்போவே நம்ம விஐபி சிட்டி ஃபியூச்சர் டவுனில் உங்கள் வீட்டு மனையை வாங்கி நீங்கள் உங்கள் வீடு கட்டும் கனவை நினைவாக்குங்க.
இன்னொரு முக்கியமான விஷயங்க என்னென்னா, ஃப்ளாட் வாங்குகிற எல்லாருக்கும் ஸ்பெஷல் கிஃப்ட்ஸ் நிறைய கொடுக்குறாங்க. வீட்டு மனை முன்பதிவுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே கால் பண்ணி உங்கள் ஃப்ளாட்டை புக் பண்ணுங்கள்.